மேடையில் பொறுப்பேற்று அமர்ந்திருக்கும் இந்நிகழ்வின் பொறுப்பாளர்களுக்கும் மேடைக்கு முன்பாக பொறுப்புடன் அமர்ந்திருக்கும் என் அன்பு தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்வான வணக்கங்கள். டாபிக்ல போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன். தோழர் நீலநிலா செண்பகராசன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு புதுமைவாதி அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கூட்டமும் கூட்டம் வந்து எப்பயாவது ஒரு முறை நடந்தாலும் அந்த கூட்டத்தில் வந்து புதுசாக என்ன விஷயத்தை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, தேடிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் வந்து யோசிக்கிறது முக்கியம்னா தேடணும், அதை நோக்கி பயணப்படணும். அதுக்காக நிறைய சிரத்தைகள் எடுத்து பணத்தை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் மிகச் சிறப்பாக வந்து கூட்டங்களை வடிவமைச்சுக்கிட்டு வந்து வர்றாங்க. ஒரு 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 இடைவெளிக்கு அப்புறமா இந்த கூட்டம் வந்து நடக்குது. தோழர்கிட்ட எப்பவுமே எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறது உண்டு. அது மாதிரி தோழர்கிட்ட வைக்கிற வேண்டுகோள் அப்படிங்கிறது திட்டமிட்டபடி தொடர்ந்து மூன்று மாதங்கள் ஒரு முறை கண்டிப்பாக உங்களுடைய செயல்பாடு இருக்கணும் என்று நான் விருப்பப்படுறேன். ஏன்னா இது மாதிரி புது புது கண்டென்ட்களை நாங்களும் தெரிஞ்சுக்குவோம் உங்கள் மூலமாக. அடுத்ததாக இன்றைய நிகழ்வுக்கு தலைமை தாங்கி இருக்கும் நமது தோழர் சுரா அவர்கள் கொஞ்சம் கண்டிப்பாக நடந்துக்கிற மணிக்கு சிலருக்கு வந்து தெரியலாம். ஆனால் கட்டுப்பாடற்ற சுதந்திரம் அப்படிங்கிறது இலக்கை நோக்கி பயணிக்கிறது சரியான ஒரு விஷயமா இருக்காது. அது அந்த நோ இலக்கு வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அவங்க சொல்கிறது வந்து சரியான விஷயம். அவங்க சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க செயல்பட்டு காமிப்பாங்க. அதுக்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணம் அப்படிங்கிறது போன வாரத்தில் திங்கக்கிழமை, இந்த வாரம் தான் திங்கக்கிழமை சாத்தூரில் ஒரு கூட்டம் வந்து நடந்தது. அந்த கூட்டத்தில் நன்றி உரை வந்து தோழர் தான் வந்து பண்ண வேண்டியது. அப்போ நன்றி உரை பண்ணுறவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய கருத்துக்களையும் முன்வைக்கணும். வந்திருக்க எல்லாருக்கும் ஒவ்வொரு விஷயத்தை நோட் பண்ணிட்டே வருவாங்க, இந்த மாதிரி நன்றி எல்லாம் சொல்லணும்னு. அது எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சாப்பிட போன நேரம் ஒரு நிமிடத்தில் முடிச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் அப்படியே ஓரங்கட்டி வந்து பஞ்சிங்க ஒரே ஒரு டைலாகை மட்டும் பேசி எல்லாருக்கும் மன நிறைவா அந்த கொடுக்கப்பட்ட ஒரு நிமிடத்துல கரெக்டாக முடிச்சு வந்துட்டாங்க. ஸோ அது மாதிரி வந்து இங்கே மட்டும் கண்டிப்போடு இல்லாமல் தனக்கு தானேவும் வந்து கண்டிப்போடே பயணிக்கிற சுரா தோழர் அவர்கள். அதனால தான் வந்து இந்த இதை தவிர, அதாவது அவர் எப்படியோ அதே மாதிரி கூட்டமும் அமையணும் அப்படின்னு விருப்பப்படுறாரு, வேற ஒன்றும் இல்லை. சரி, இப்போ நம்ம டாபிக் போகலாம். எழுத்துக்களை திரை வடிவமாக்குவோம் அப்படிங்கிறதான் வந்து கண்டென்ட்டு. இங்கே நம்ம எழு எழுதுறவங்க எத்தனை பேர் எழுதுவீங்க? நம்ம இதில் கொஞ்சம் கை ஆ தோழர் நீங்கள் தூங்குங்க, நீங்கள் தான் கவிதை கவிதை போட்டியில் எத்தனை பரிசு வாங்கிருக்கீங்க தோழர். அப்புறம் அம்மா தோழரும் எழுதுவாங்க, எல்லாமே எழுதுவாங்க. சரி, எதுக்காக எழுதுறோம்? உங்களுடைய கருத்துக்களை வந்து சின்னதாக ஒரு ஷார்ட் ஷார்ட்டாக என்ன காரணம், நீங்கள் எழுதுறதுக்கான காரணம் என்ன? நிறைய பேருக்கு நிறைய காரணங்கள் இருந்திருக்கலாம். மணியாக இருக்கலாம், அல்லது நம்மளுடைய சிந்தனைகளை பரப்புறதாக இருக்கலாம், அல்லது நம்ம தனித்திறனை நிரூபிக்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி என்ன காரணத்துக்காக நீங்கள் வந்து எழுதுறீங்க? தோழர் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சுங்க.
நம்ம மனசுல இருக்க எண்ணத்தை வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஒரு வடிகால் இதுதான் மெயினா இருக்கு.
வழிகாட்டு.
ஆமா.
நல்லது. அம்மா, உங்களுடைய அனுபவத்தில்.
என்னுடைய அனுபவத்துல நான் புற்றுநோய் பட்ட உடனேயே அந்த அனுபவத்தை கவிதையாக்கிட்டேன்.
நல்லது.
அடுத்து தொல்காப்பியத்தை பரப்புறது தான் என்னுடைய கொள்கை. அப்போ தொல்காப்பியத்தை கட்டுரையா எழுதுனா நிறைய பேர் கைக்கு போய் சேராதுன்னு அதை இசையாவும் நடனமாவும் ஆக்கி அதை யூடியூப்லயும் போட்டாச்சு. ஸ்ரீமதியும் பவானியும் நடிச்சிருக்காங்க, அவங்க பிள்ளைகள்லாம் ஆடி இருக்காங்க ஒயிலாட்டம்.
நடிச்சிருக்காங்க. நல்லது. தோழர் வெங்கடேஷ், நீ சொல்லுப்பா.
நான் சொல்ல
எதுக்காக எழுதுறீங்க? கவிதையெல்லாம் எழுதுறீங்க, என்ன காரணம்?
ஆமாம். என்ன காரணம்னு சொல்லும்போது, ஒரு இலக்கியம் படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக ஒரு ஆர்வம் இருக்கும். அதை தாண்டி ஏதாவது ஒரு விஷயத்த பார்க்கும்போது ஏதோ ஒரு விதத்தை நம்ம வெளிப்படுத்தணும்னு நினைப்போம். ஒன்று ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிறதா இருக்கலாம். இப்போ சாதாரணமாக ஒரு சினிமா பார்த்தனாலே நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் மறுநாள் அந்த கதையை சொல்லி பேசுவோம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பார்க்குறது இல்லை நம்ம ஏதாவது ரசிக்கிற விஷயங்களை எனக்கு நானே சொல்லிக்கணும்னு எடுத்துக்கிட்டது இந்த எழுத்து வடிவம்.
சரி, நேரத்தின் அருமை கருதி இது நிப்பாட்டிக்கலாம், எல்லாத்தையும் கேட்க வேணாம். இப்போ பொதுவாக வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நம்ம வந்து எழுதிட்டு வர்றோம், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு எழுத்துக்களை திரை திரை வடிவமாக்கிறோம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம எழுதக்கூடிய ஒரு கதையாகட்டும், சிறுகதையாகட்டும், அதாவது நாவல், குறுநாவல், கட்டுரைகள், ஆய்வு கட்டுரைகள், துணுக்குகள், துணுக்கு ஜோக்ஸ், கடி ஜோக்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய எழுத்துக்கள் வந்து நம்ம வந்து எழுதிக்கிட்டே இருக்கோம். அவங்கவுங்களுடைய சிந்தனைக்கு ஏற்றபடி, அவங்கவுங்களுடைய தனித்திறனுக்கு ஏற்றபடி எழுதிக்கிட்டே இருக்கோம். இந்த எழுத்துக்கள் எல்லாத்தையுமே ஒரு குறும்படமாகவோ அல்லது ஒரு ஆவணப்படமாகவோ அல்லது திரைப்படத்திற்கு ஒரு முன்னோட்டமாக அந்த பைலட் மூவின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு மூவியாகவோ, அதாவது ஆல்பம் சாங் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பாடல் வடிவிலையோ ஏதோ ஒரு வடிவில் வந்து நம்ம எடுத்து அதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறது தான் வந்து எழுத்தை வந்து அப்படியே திரை வடிவமாக்குறது, சரிங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன முறைகள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு செலவு இருக்குது. இப்போ ஒரு குறும்படம் எடுக்கிறதா இருந்தால் எழுத்தாளரே எல்லாரும் பண்ணிட்டா பரவாயில்ல, ஆனால் எல்லா எழுத்தாளர்கள் வேற, படைப்பாளர்கள் வந்து அது ஒரு தனி தனி கான்செப்ட். எல்லாத்துக்கும் எல்லாருமே வந்து முழுசா தெரியுங்கிற வாய்ப்பு இல்லை. அப்போது அந்த இடத்துல ஒரு குறும்படத்தை எடுக்கணும்னாலோ இல்லை ஒரு படத்தை எடுக்கிறதா இருந்தாலோ ஒரு பாடல் எடுக்கிறதா இருந்தாலோ அந்த இடத்துக்கு ஒரு இயக்குனர்னு ஒருத்தர் அவசியமாக தேவைப்படுவார், கேமராமேன் ஒருத்தவங்க தேவைப்படுவாங்க, அடுத்து எடிட்டர் தேவைப்படுவாங்க. அப்புறம் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடியதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் கண்டிப்பாக கையில் வச்சுக்கணும். அப்போ இத்தனை பேரையும் வந்து ஒருங்கிணைக்கணும். இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம பணம் செலவு பண்ணணும். ஒரு மூணு நாள் வந்து ஷூட்டிங் வச்சோம்னா அதுக்கு ஃபுட்டு அரேஞ்ச்மெண்ட்டு இதெல்லாமே வந்து இருக்குது. இதை தாண்டி போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குன்னு ரெண்டாவது ஒர்க்காக போகும், எடிட்டிங்கு, டப்பிங்கு, இந்த மாதிரியான ஒர்க்குகள் எல்லாமே வந்து இருக்குது.
இப்போ இவ்வளோ செலவுகள் வந்து இதுக்குள்ள ஆகும். இதனாலே என்ன செய்யறாங்க அப்படின்னா, நிறைய பேர் நிறைய எழுத்தாளர்கள் இந்த முயற்சியை எடுத்து ரெண்டாவது கைவிட்டுருக்காங்க. அதற்கு மிக மிகப்பெரிய வந்து நம்ம எல்லாரும் மாத்திரம் இல்லாதவங்கன்னு சொல்லக்கூடாது. ஆனால் இருக்கிற நம்ம தோழர் நீலநல்லா செண்பகராசன் அவர்களே வந்து சொல்லலாம். அவருடைய ஒரு கவிதையை வந்து இந்த மாதிரி திரை வடிவம் ஆக்கணும், ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடங்களுக்கு முன் முன்பாக என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு வருடமும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த வருடம் மிக முக்கியமாக ஒரு இலக்கோட வந்து சொல்றாங்க, ஐம்பதாவது கூட்டம் பண்றதுக்குள்ள அந்த குறும்படத்தை நம்ம பண்ணியே ஆகணும், பண்ணி ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி ஒரு சிக்கல்கள் இருக்கிறதுனால இந்த முயற்சி வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது எழுத்தாளர்கிட்ட. அப்போ இதுக்கு மாற்று வழி என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப ஈஸியாக இப்போ வந்து பிரபலமாக எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடிய ரீல்ஸ், ஷார்ட்ஸ் இந்த மாதிரியான வடிவங்கள்ல, ரீல்ஸ்லாம் தெரியுங்களா எல்லாருக்கும், அந்த மாதிரி வடிவங்கள்ல நம்ம வந்து பண்ணலாம். இல்லை என்னோட கண்டென்ட் வந்து பெருசு, இது இன்னும் கொஞ்சம் பெருசாக சொன்னால் தான் சரியாக இருக்கும், நிறைய பேருக்கு இன்னும் போய் சேரணும், அதனால வந்து இன்னும் அழுத்தமாக வந்து பதிவு பண்ணணும், அது ஷார்ட்ஸ் ரீல்ஸ்லாம் வந்து சரி வராது அப்படின்னு எடுத்தோம்னாக்கா கண்டென்ட் வீடியோ அப்படின்ட்டு இப்போ பிரபலமாக எல்லாருக்குமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷனலான வந்து வீடியோகிராஃபி தேவையில்லை, சினிமாட்டோகிராஃபி தேவையில்லை, எடிட்டர் தேவையில்லை, இது எதுவுமே தேவை, எல்லாமே பேசிக் தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதும், ஒருத்தரே வந்து எல்லாத்தையும் வந்து பண்ணிடுறாங்க. அப்போ யூடியூப்ல அப்லோட் பண்ணி நிறைய பேருக்கு அவங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுறாங்க. அப்போது செலவு இல்லாமல், அதே மாதிரி ஒரு பெரிய டீம் ஒர்க் இல்லாமல் நம்ம திரைவடிவமாக்கினா இந்த மாதிரி கூட ஆக்கிடலாம். சரிங்களா? இது மாதிரி வழிமுறைகள் வந்து இந்த மாதிரி வழிமுறைகள் வந்து இருக்குது. சரி, இதெல்லாம் வந்து ஏன் பண்ணணும், எதுக்காக பண்ணணும்? அதான் என்னுடைய படைப்பு, என்னுடைய எழுத்து வந்து வார இதழில் வருகிறது, மாத இதழில் வந்து பரிசை வந்து வின் பண்ணுது. அது போக கூட்டு தொகுப்புல வந்து அந்த பரிசு பெற்ற கவிதை அவங்களே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நம்மளே வந்து நூலும் வெளியிட்டோம். இவ்வளோ இதையும் நாங்கள் வந்து பதிவு பண்ணுறோம், வேற ஏன் திரை வடிவமாக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். எதனால் அப்படின்னா, ஒரு எழுத்தாளருடைய நோக்கம் இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மிகச் சரியாக நிறைவேற வேண்டும் என்றால் இந்த திரை வடிவம் அப்படிங்கிறது மிக முக்கியமானதாகவும் இன்றியமையாததாகவும் வந்து இருக்குது. எப்படி ஒரு உதாரணமாக சொல்லணும், இப்போ எனக்கு நம்ம சிவகாசி கிளையில முகமது நூருதீன் அப்படின்ட்டு ஒருத்தவங்க, அவங்க ஒரு சதுரங்க நம்ம செஸ் இருக்கு இல்லையா, அந்த கேம் வச்சு ஒரு புத்தகம் எழுதினாங்க. அவங்க கேட்ட என்னுடைய முதல் கேள்வி, இதை எப்படி நம்ம பணமாக்கலாம், இதை எப்படி சேல்ஸ் பண்ணலாம், இதை எப்படி கொண்டு போய் எனக்கு தெரியல, ஆனால் புக்கு போட்டாங்க, இவ்வளோ செலவாகிருக்கு, இதை வந்து எப்படி நம்ம ரிட்டர்ன் எடுப்பது அப்படிங்கிறலாம் கேட்டாங்க. அப்போது தன் திறமையை மணியாக்கணும் அப்படிங்கிற ஒரு கூட்டமும் இருக்க தான் செய்யும் சின்னதாக. இந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து நிச்சயமா இது வந்து மிகப்பெரிய அளவில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த திரை வடிவமாக்குறது அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு நம்ம திரை வடிவத்தின் மூலமாக போகும்போது இன்னும் அதிகமான பேர் போய் ரீச் ஆகும். அப்போது அதன் மூலம் மணி மணி கிடைக்கும். இப்போ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாக்கா, நாவல்ஸ் எல்லாமே வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. இப்போ நம்ம கிளையை சேர்ந்த லட்சுமி பாலா அப்படிங்கிறவங்க தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க நாவல்ஸ் படித்தவங்களோட அதை கேட்டவங்க நிறைய பேர்.
ஆயிரக்கணக்கான பேர் வந்து இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க மானிட்டேஷன் பண்ணிடுவாங்க. அப்புறம் மந்த்லி மந்த்லி ஒரு இன்கம் வந்துகிட்டே இருக்கும். உதாரணமாக என்னுடைய யூடியூப் சேனல், நானும் வந்து என்னுடைய எனக்கு என்ன தோணுதோ அதை எல்லாமே பேசிக்கிட்டே இருக்கேன். இது வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் அந்த யூடியூப்ல இருந்து வந்து வருமானம் வருது. அப்போ இந்த வருமானம் அப்படிங்கிறது ஒரு நம்ம எழுத்த வருமானம் ஆக்கணும் அப்படின்னாக்க இந்த மாதிரி திரை வடிவம் அந்த புக்கில் இருக்கும்போது, ஏன்னா தோழர் நிறைய புத்தகம் வந்து பண்ணியிருக்காங்க, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் எவ்வளோ நூல்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் எல்லா நூல்களுமே அந்த போட்ட தொகைக்கு வந்து நமக்கு ரிட்டர்ன் கிடைக்குமா கேட்டால் ரிட்டர்ன் கிடைக்காது. எல்லாமே வந்து நம்ம ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாவோ, அதாவது இலவசமாகவோ, நம்ம கிஃப்டாக கொடுத்தது வேறு, அது வந்து நம்ம அன்பு அடிப்படையில் கொடுத்தது. ஆனால் எப்படியாவது நம்ம நூலை வந்து படிக்க வைக்கணும், நம்ம கருத்தை வந்து மற்றவங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறக்கான இந்த நூலை வந்து இதை படிச்சு பாருங்க, என்னோட கருத்தை வந்து சொல்லுங்க, உங்களோட கருத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்போம். இப்படி தான் நிறைய எழுத்தாளருடைய நூல்கள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது மாதிரி நம்ம வந்து திரைவடிவமாக்கி போட்டோம்னாக்கா கண்டிப்பான முறையில் நமக்கு ஒரு நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கு தவிர வேற மாதிரியான வடி வடிவங்களையும் நம்ம வந்து அதை பண்ணலாம். ஒரு குறும்படத்துக்கு வந்து அந்த கதையை வந்து விற்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் அது ப்ராசஸ் வேற மாதிரி, அதுக்குள்ளே போக முடியாது. ஆனால் எளிதான வழினா இந்த யூடியூப் வந்து எடுத்துக்கலாம். சரி, எனக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் வந்து எழுத்து, நான் என் புக்கு என் புக்கு மூலமாக தான் நான் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா சில பேர் வந்து இருப்பாங்க, அந்த திரை வடிவத்துக்கு இதுக்கும் ஆகவே ஆகாது, எழுத்தாளர் வந்து அதை மதிக்கவும் மாட்டாங்க. அந்த மாதிரி கேட்டகரியும் சில பேர் நான் பார்த்துருக்கேன். அப்போது நூல் தான் வந்து பெருசு, இதுதான் வந்து இதை தான் காசாகணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்போ சமீபத்தில் நம்ம அரவிந்த் சாமி அவர்கள் ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க யூடியூப்ல. அந்த இன்டர்வியூவில் சைக்காலஜி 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 தானே சைக்காலஜி ஆஃப் மணி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா அந்த புத்தகத்தினுடைய வீச்சு அப்படிங்கிறது முக்கியமாக தமிழ்நாட்டில் நிறைய பேர்கிட்ட வந்து போய் சேருது. நிறைய பேர் அதை வந்து வாங்கவும் செஞ்சிருக்கிறாங்க. அது வரைக்கும் வந்து மெஜாரிட்டியான பர்சன் புத்தகத்தை தொடர்ந்து வாசிக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனால் எல் வாசிக்கிற பழ பழக்கம் இல்லாதவங்க அந்த புக்கை வந்து வாங்கி பார்க்குறாங்க. சரி, அது என்ன இருக்குது, ஒரு நம்ம பணக்காரன் ஆயிரமா அதை படிச்சு அப்படின்னு கூட எண்ணத்தில் கூட வாங்கிக்கலாம். ஆனால் வாங்கியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது இந்த திரை வடிவம், திரை வடிவத்தின் மூலமாக ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய நபர் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அவர் சொன்னது எப்படி எல்லாத்தையும் போச்சு அப்படின்னாக்க அந்த ஒரு யூடியூப் வடிவில் போய் சேருது. இது மட்டும் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கபாலின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் அவர் ஒரே ஒரு ஷாட் மட்டும்தான், ரெண்டு ஷாட் நினைக்கிறேன், ரெண்டு ஷாட் மட்டும் தான் காமிப்பாங்க. அதில் my father பாலையான்னு நினைக்கிறேன் அந்த புக்கோட பேர். அந்த புக்கும் அது மாதிரி தான். ஆனால் அது சேல்ஸ் ஆச்சான்னு தெரியல. சைக்காலஜி மணி வந்து சேல்ஸ் ஆச்சு, அது சேல்ஸ் ஆச்சுன்னு தெரியல. ஆனால் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நிறைய ரசிகர்கள் வந்து அதை தேடி பார்த்தாங்க, அது என்ன புக்கு அப்படிங்கிறத தேடி பார்த்தாங்க. அது வந்து எனக்கு தெரியும். அப்போது அவங்க புக்கு வந்து போய் சேர்றதுக்கு இதெல்லாமே வந்து மிகப்பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு ஒருவர் வந்து இப்போ தோழர் வந்து செக்ஸ் பற்றி வந்து சில விஷயங்கள் வந்து பேசுனாங்க. அதே மாதிரி அந்த புக்கோட பேர் வந்து போதி பிரவேசம்னு ஒருத்தவங்க வந்து எழுதியிருக்காங்க. தந்திராவளியில் தாம்பத்தியம் அப்படிங்கிறது புக்கோட பேர். இந்த புக்கை வந்து அவர் ரொம்ப காலமாக போராடி நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு அதை வந்து ரைட் பண்ணி புத்தகமாக்கிட்டாங்க. ஆனால் அதை சேல்ஸ் பண்ணுறதுக்கு சேல்ஸ் ஆகலை. அவரும் நிறைய இடங்கள்ல வந்து போய் முயற்சி பண்ணுறாங்க, நிறைய கூட்டங்களில் வந்து பேசுகிறாங்க, meeting அடுத்தடுத்து வந்து கூட்டம் கூட்டமாக போட்டு பேசுகிறாங்கன்னா எதுவுமே வந்து அவருக்கு கிளிக் ஆகலை. அந்த நூலை தூக்கிக்கிட்டு ஹீலர் பாஸ்கர் அப்படிங்கிற ஒரு நபர், இதில் நிறைய பேருக்கு வந்து தெரிந்திருக்கலாம். ஹீலர் பாஸ்கர்ங்கிறவங்க யூடியூப்ல வந்து பிரபலமாக பிரபலமாக வந்து இந்த உடல் நலம் சார்ந்து வந்து பேசிட்டு இருக்காங்க. அவர் வந்து ஒரு வீடியோவில் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி ஒரு புத்தகம் இருக்குது, தந்திராவளியில் தாம்பத்தியம்ன்ற புத்தகம். இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாக்க தாம்பத்தியம் சொந்தமான அனைத்து பிரச்சனைகளை வந்து சரி செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த செகண்டே, அதாவது ஒரு முறை பதிப்பு போட்டு ஆயிரம் தான் அப்படியே வீட்டிலேயே வச்சிருந்தவர் அவராக ஒன்று இந்த மாதிரி தான் இலவசமாக கொடுத்து அதை எப்படியாவது மக்கள் வீட்டில் கொண்டு போகணும்னு சொன்னவர். அதுக்கப்புறமா ரெண்டாயிரம் பிரதி ஒரு தடவை போட்டுருக்காங்க, அதுக்கப்புறமா ஆயிரம் பிரதி போட்டுருக்காங்க, மறுபடியும் ரெண்டாயிரம் பிரதி போட்டுருக்காங்க. இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சாங்க, அது வேற விஷயம், நம்ம போவோம்னா. ஆனால் ஒரு ஐயாயிரம் பிரதிக்கு மேலே விற்கப்பட்டது அப்படின்னாக்கா இந்த நூல் மூலமாகவே இந்த வருமானத்தை எடுக்க முடிஞ்சது அப்படின்னா அதுக்கும் இது ஒரு மிக முக்கியமான காரணமாக வந்து இருக்குது. சரி, இப்போ வருமானத்தை வந்து அப்படியே தள்ளி வச்சுக்குவோம். இது வந்து நட நடக்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக முதல்ல இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது பயனளிக்கும். அடுத்ததாக புகழ். எனக்கு வந்து புகழ் தான் வந்து முக்கியம், என் எழுத்து மூலமாக நான் புகழ் பெற வேண்டும். இந்த மாதிரிலாம் நான் ஒரு எழுத்தாளராக வெளியில வந்து புகழ் பெறணும். இப்போ நிறைய பேர் எழுத்தாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அங்கீகாரம் இல்லாத பெரிய மன உளைச்சலை வந்து உண்டாகிடும். கடைசி காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஏக எல்லா இடத்துலையும் பார்க்குறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கரெக்டாக சொன்னால் வார்த்தையை பயன்படுத்தாமல் தெரியல, புலம்பல் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் வந்து இருக்கும். அது நம்ம திருத்தங்கல்ல சிவாய் திருத்தங்கல்ல இருக்கக்கூடிய தோழர் ராமதாஸ், அவர் கோச்சிக்க மாட்டார், அதனால பேர சொல்கிறேன். ராமதாஸ் அவர் வந்து ரொம்ப காலமாக எழுதிட்டு இருக்கவர். திரைப்படங்களில் பாடல்கள் எழுதணும் அப்படிங்கிறது அவருடைய முக்கியமான இலக்காக இருந்திருக்குது. ஆனால் ஒரு எழுத்தாளராக அவர் வந்து அங்கீகரிக்க படலை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மனக்குறையாகவே வந்து அவர்கிட்ட வந்து பார்க்குறவட்டமும் நம்ம கிட்ட சொல்லி சொல்லி கேட்டு வரோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு அங்கீகாரமும் இந்த மாதிரியான ஒரு புகழும் ஒரு எழுத்தாளருக்கு கிடைப்பது அப்படிங்கிறது அந்த எழுத்தை திரைவடிவமாக கொண்டு வரும்பொழுது மிக எளிதாக கிடைக்கிறது, மிக அதிகமாக கிடைக்கிறது அப்படிங்கிறத நம்ம நிறைய எக்ஸாம்பிள் மூலமாக வந்து பார்க்கலாம். அந்த காலத்துலேருந்து நம்ம கருணாநிதி அவருடைய வசன காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் வந்து இருக்க தான் செய்யும். இந்த புகழுக்கு வந்து ஒரு சின்ன விஷயம். இப்போ சமீபத்தில் நம்ம பழைய விஷயங்கள்லாம் எம்ஜிஆர் அந்த மாதிரிலாம் போனால் இப்போ சமீபத்தில் கரிசல் இலக்கிய இலக்கிய திருவிழான்னு சொல்லி சிவகாசியில் ஒரு விழா வந்து நடைபெற்றது. நம்ம விருதுநகர் மாவட்ட நிர்வாகம் வந்து நடந்துச்சு. அங்கே வந்து நிறைய ஆளுமைகள் வந்து இருந்தாங்க. எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து நம்மளால் கேதர் பண்ண முடியும் முடியும். இப்போ நம்ம ராமகுமார் அவர்கள் ஒரு வித்தியாசம் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளால் அவ்வளோ ஆளுமைகள் இருக்கக்கூடிய, அவ்வளோ ஆளுமைகள் பங்கேற்கக்கூடிய, எழுத்தாளர்கள் பங்கேற்கக்கூடிய அந்த கூட்டத்தில் இரண்டு பேர் வந்து திரை பிரபலங்கள் வராங்க. திரை பிரபலமா எனக்கு சினிமா பிரபலம் கிடையாது. சினிமா பிரபலம் ஒருத்தர் வசந்த பாலன் வராரு, இன்னொருத்தர் சின்ன திரை பிரபலம் செய்தி வாசி செய்தி சேனல் வந்து பிரபலமாக இருக்கு கார்த்திகேயன் வராங்க. அத்தனை கூட்டமும் கசமுசா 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 பேசிட்டே தான் இருந்தது. எழுத்தாளர் வராங்க, நம்ம தமிழ்ச்செல்வன் வராப்புல, தமிழ்ச்செல்வன் ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வந்து வராங்க, அவர் பேர் வந்து தெரியல, ஆனால் சிறுகதையெல்லாம் இப்போ வந்து பயிலரங்கத்துக்கு நிறையா போயிட்டு இருக்காங்க. அவர் வந்து சொல்றாரு, தம்பிகளாக கவனம் இருங்க, பாப்பாக்களாக கவனம் இருங்க, யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க பேசிட்டே தான் இருக்காங்க, வேற வழி இல்லாமல் பேசிட்டே இருந்தாங்க. ஆனால் இவங்க வந்ததும் அப்படியே அந்த சவுண்டு முழுசா நிற்கல, ஆனால் அது முக்கால்வாசி நின்றுச்சு. எல்லாரையும் கவனிக்கிறாங்க, ஏன்னா அவங்க மேல இருக்கக்கூடிய அந்த புகழ் வெளிச்சம். சரி, இதுதான் ஒரு புறம். அவங்களாவது ஸ்டூடெண்ட்ஸு பசங்க அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னா, அங்கே வந்து கூடிய எழுத்தாளர்களை பார்த்தாலும் சரி, எழுத்தாளர்கிட்ட யாரும் போய் இந்த புகைப்படம் வந்து பெருசாக எடுத்த மாதிரி தெரியல, எதுவும் தெரியல. ஆனால் அந்த எழுத்தாளர்கள் போய் அவங்க கிட்ட புகைப்படம் எடுக்கிறாங்க. இப்படி நம்ம கார்த்திகேயன் இருக்கார் இல்லையா, மூத்த எழுத்தாளர்களே, நம்ம வந்து முன்னா முன்னூறு உட்காந்துருக்கவங்க, நான் பார்க்குறேன், அவர் மேலே விட்டு இறங்கி வரவும் சைடில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நின்று அது ஒரு ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. அப்போ நம்ம தேடக்கூடிய பேரும் புகழும் இந்த திரையுலகம் மூலமாக கிடைக்கிறது. அப்போது எழுத்தாளர்களுக்கு இதில் எங்கே கிரெடிட் இருக்கு? அவர் நியூஸ் சேனல்ல பிரபலமாக இருக்காரு. வசந்த பாலன்கிட்ட ஏகப்பட்ட பேர் போட்டோ எடுத்தாங்க. அவரு இறங்கி அங்கே வெளியில போய் கார்ல ஏறுற வரையும் செல்ஃபி எடுத்துட்டே இருந்தாங்க, எல்லாம் போய் போய் செல்ஃபி எடுத்துட்டாங்க. அப்போ இதுல வந்து இவங்களுக்கு தானே இருக்குது. அப்போ எழுத்தாளர்களுக்கு இங்கே எங்க ரோல் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் வந்து தமிழ்ச்செல்வன் தோழரை பார்க்க முடியும். எனக்கு தமிழ்ச்செல்வன் தோழர் சிவகாசி தான், அவரை பற்றி எனக்கு வந்து நல்லா தெரியும். ஆனால் என்கிட்ட அறிமுகப்படுத்துகிற எல்லாருமே என்ன செய்யறாங்க, நான் வந்து எப்பவுமே இவங்க தெரியும் அவங்க தெரியும்னு வந்து வெளியே காட்டிக்க மாட்டேன். அப்போ எல்லாருமே சொல்லக்கூடிய அந்த பூ படத்துல ஒரு பூ பட கதை இருக்குங்களா, அது வந்து இவருடைய கதை தான், அது இவருடைய கதை தான் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு முதல் முறையாக அவர் வீடு கூட்டு போகும்போது கிளை தலைவர் தோழர் முத்துபாரதி அவர்கள் அறிமுகப்படுத்தி வச்சு இதை சொல்லி அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அப்போ ஒரு எழுத்தாளரை அடையாளப்படுத்துவதற்கும் ஒரு இள ஒரு எழுத்தாளருக்கான ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாகவும் இது வந்து பொதுமக்கள் மத்தியில் மட்டும் இல்லை, எழுத்தாளர்கள் மத்தியிலே பார்க்கப்படுது இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம அந்த ஒரு சின்ன ஈகோ வந்து இருக்கும் எழுத்தாளர்களுக்கும் இந்த திரை வடிவ படைப்பாளர்களுக்கும் ஒரு சின்ன ஈகோ இருக்கும். அதெல்லாம் பெரிய விஷயம்லாம் கிடையாது, இதுதான் பெரிய விஷயம். அந்த இதெல்லாத்தையும் விட்டு தள்ளி விட்டுட்டு இந்த இடத்துக்கு வந்து நம்ம கண்டிப்பான முறையில் நகரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளாக வந்து இருக்குது எல்லா எழுத்தாளர்கள்ட்டையும். நம்ம வந்து எழுதுறோம் ரைட்டு, இதை வந்து ஆவணப்படுத்துறோம் ரைட்டு, நம்ம எழுத்தாளர் அறியப்படுற ரைட்டு. ஆனால் அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது வந்து இப்போ உள்ள விஷயத்தை நம்ம பயன்படுத்தணும். இதுக்கு உதாரணம் சொன்னால் ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம பாணர்கள் அப்படிங்கிற ஒரு காலம் இருந்தது, அது நிறைய பேருக்கு தெரியும். அப்புறம் புலவர்கள்ன்ற காலம் வந்தது, அப்புறம் எழுத்தாளர்கள்ன்ற காலகட்டம் வந்தது. இப்போ படைப்பாளர்கள்ன்ற ஒரு காலகட்டம் உருவாயினால படைப்பாளர்கள் எழுத்தாளர்களையும் இப்போ கொஞ்சம் குழப்பிக்கிறாங்க, எழுத்தாளர்களையும் படைப்பாளர்களையும் பிரிக்கிறாங்க சரிங்களா? அப்போ அந்த இதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். படைப்பாளர்ன்ற தளத்துல நம்ம எழுத்தாளராக என்ன ரோல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு கதாசிரியராகவோ ஒரு கவி ஒரு பாடல் எழுதுகிறாரோ இல்லை ஒரு கவிதையோ இந்த மாதிரியான விஷயத்த அதுக்கு கொண்டு போகணும். அப்போ சரியான ஆளை சந்திச்சு அந்த இதை நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமா நமக்கான அங்கீகாரமும், அதாவது நம்ம மாதிரி எழுத்தாளர்களுக்கான அங்கீகாரமும் அதற்கான புகழும் கண்டிப்பாக நம்மளை வந்து சேரும் அப்படின்னு பார்க்கலாம்.
இருங்க ஒரு நிமிஷம், அப்புறம் அப்புறம் கூப்பிட்றேன். இருங்க.
ரைட், இப்போ மூணாவது முக்கியமான விஷயத்துக்கு வருவோம், ஃபைனல்.
நம்மளுடைய கருத்துக்களும் நம்மளுடைய சிந்தனைகளும் மற்றவர்களுக்கு கடத்தப்பட வேண்டும். இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்கள் எல்லாத்தையும் நான் வந்து பதிவு பண்றேன், இதை பார்க்க வேண்டியவங்க பார்த்தே ஆகணும், அல்ல அல்லது ஒரு பொதுமக்கள் மத்தியில அதை கொண்டு போய் சேர்த்து அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இந்த மாதிரி தான் பெரும்பாலான கேட்டகரியில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் எழுதுறது. அந்த மற்ற விஷயங்கள்லாம் சின்ன கொஞ்சம் கொஞ்சம் சர்க்கிள் இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலான எழுத்தாளர்கள் வந்து தான் பார்க்குற ஒரு விஷயம், ஒரு அவலம் நடக்குது, அதை வந்து எழுத்துல பதிவு பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நினைப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மக்கள் மத்தியிலையும் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னாக்க அதுக்கும் இந்த திரை வடிவங்கிறது மிக முக்கிய பங்கு வகிக்குது. அதற்கு நம்ம வந்து எக்ஸாம்பிளாக ஒரு சில விஷயங்களை வந்து நான் பதிவு பண்றேன். ஏன்னா இப்போ சமீபத்தில் அசுரன் ஒரு படம் வந்துச்சு. அது வந்து நாவல் தான். ஆனால் அது படிக்கப்பட்டதை விட இந்த திரை வடிவம் மூலமாக பார்க்கப்பட்டதோட ரசிகரோட எண்ணிக்கைங்கிறது அதிகம். இப்போவும் அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் ஒரு டயலாக் வந்து இருந்துகிட்டே இருக்கும் நிறைய இடங்கள்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். என்னன்னா, படிப்பை மட்டும் விட்டுறக்கூடாது அப்படின்னு தனுஷுக்கு கடைசியாக ஒரு டைலாக் வந்து பேசுவாப்புல. நம்மக்கிட்ட இருந்து பொருள் இருந்தால் பிடிங்குவாங்க, பணம் இருந்தால் பிடிக்குவாங்க, நிலம் இருந்தால் பிடிக்குவாங்க, ஆனால் கல்வியை மட்டும் பிடுங்கவே முடியாதா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைலாக் இப்போ வரைக்கும் வந்து இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் இது ஒரு புத்தகத்தில் இடம்பெற்றிருந்ததுன்னா அதை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைக்கக்கூடியவங்க அளவு எண்ணிக்கை கம்மி. அப்போ நம்மளுடைய கருத்தும் நம்மளுடைய சித்தாந்தமும் நம்மளுடைய என்ன எதிர்பார்க்கணும், நம்ம இந்த மாதிரி மாற்றம்லாம் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கணுமோ அது எல்லாத்தையும் இப்போ உள்ள வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி மாறணும் அப்படிங்கிறது தான். நான் இப்போ ஒரு டாபிக் வந்து விட்டேன். அந்த பாணர்கள், புலவர்கள், எழுத்தாளர்கள்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல ஒரு மாற்றத்தை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளணுங்கிறதுக்காக என்னன்னா, முத வந்து நம்ம வாய் வழியா வந்து கதைகளையும் கவிதைகளையும் இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து அந்த கல்வெட்டு, ஓலைச்சுவடி இதெல்லாம் வந்து வருது. அப்போ அடுத்து வந்து நூல் அப்படிங்கிறது வந்து அச்சில் வந்து வருது. அப்போ அச்சில் வரும்போது நம்ம வந்து என்னன்னா, இல்லை நான் வந்து ஓலைச்சுவடியில தான் எழுதுவேன், அதுதான் என்னுடைய அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கேயே நின்றுருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு அந்த இது காணாம தான் போயிடும். அது மாதிரி இந்த எழுத்துக்கு வரப்போய் தான், இந்த அச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வரப்போய் தான் இன்றைக்கு இவ்வளோ எழுத்தாளர்கள் இவ்வளோ நூல்கள் வந்து இருக்கிறதுக்கான முக்கியமான காரணமாக வந்து நான் பார்க்குறேன். அப்போ இந்த எழுத்து உலகத்துல இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் அடுத்து வந்திருக்கக்கூடிய இந்த இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த திரைப்படம், அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த கதைகளும் கவிதைகளும் பாடல்களும் நாடகங்களும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதனுடைய வெளிப்பாடு வந்து மாறிக்கிட்டே வருது. வெளிப்பாடு அப்படிங்கிறதுனா எந்த உருவத்துல அந்த உருவம் வந்து மாறிக்கிட்டே வருது. ஃபர்ஸ்ட் அந்த ஓலைச்சுவடியாக இருந்தது, அப்புறம் மேடை நாடகங்களா இருந்தது, அப்புறமேட்டு அந்த எழுத்துல இருந்து சினிமாவுக்கு வருது, சின்ன திரையா மாறுது, சின்ன திரை இப்போ மினி திரையா மொபைலில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி மாறிக்கிட்டே வருது. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறுறதுக்கு தயங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். இன்னொரு ரெண்டு விஷயம் மட்டும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நம்ம சாதாரணமாக வந்து கடந்து போயிடுவோம், இதில் என்ன வீடியோ போட்டு இதில் என்ன செய்ய போகிறோம், அதில் என்ன செய்ய போகிறோம், நானா கட்சி பேரை பதிவு பண்ணணும் நம்ம ஏதாவது ஏதாவது வேற கட்சிக்கார பதிவு பண்ணலாமா? சரி, இப்போ எல்லாருக்கும் தெரியும், திரு சீமான் அவருடைய நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு இல்லையா? அவங்க வெறும் meeting மூலமாவே ஒரு ஒருவராக போய் அந்த காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து எல்லா இயக்கங்களும் அங்கங்க போய் meeting தான் பெரிய கட்சியா மாறிட்டாங்க. காங்கிரஸ்ல இருந்து பெரிய பெரிய போராட்டங்கள்லாம் போய் மாறிருக்கு. ஆனா நான் நேரடியாக பொதுக்கூட்டத்தில் போய் மட்டும்தான் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி அங்கிருந்து தான் மக்கள் எடுப்பேன் அப்படின்னு நின்றுட்டே இருந்தா அடுத்த கட்டத்துக்கு வர முடியாது. அப்போ சினிமாவை ஒரு சில கட்சிகள் வந்து ஆக்குபை பண்ணுது. திமுக, அந்த அதுக்கப்புறமா அந்த அதிமுக, அதுக்கப்புறம் வந்து பல கட்சிகளும் வந்து சினிமாவை ஆக்குபை பண்ணி சினிமா மூலமாக மக்கள் மத்தியில் போய் சேர்றாங்க. அதன் மூலமா அவங்க வந்து ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு வந்துருக்காங்க. நம்ம அவ்வளோ தூரத்துக்கு போவோம். இப்போ சமீபத்தில் நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் மேலே மேலே மேலேயா போய் பேசினா வந்திருக்காரு. அவர் அதை அப்படியே யூடியூப்ல போறாரு. அவர் இருக்கக்கூடிய முக்கால்வாசி ஓட்டுகள் அப்படிங்கிறது இந்த இளைஞர்கள் இளைஞர்கள் என்ன பயன்படுத்துறாங்க? யூடியூப்பை தான், செல்லை தான் பயன்படுத்துறாங்க. திரையரங்கம் கூட போகிறது கிடையாது, மொபைல் தான் பயன்படுத்துறாங்க. அப்போ எந்த களத்தை பயன்படுத்த வேண்டுங்கிறத சரியாக அவங்க செலக்ட் பண்ணிருக்காங்க. அது அதுக்காக அவங்க தான் வந்து சிறந்த கொள்கையா சிறந்த செயல்பாட்டாளர் அப்படிலாம் கிடையாது. அதை விட செயல்படுறவங்க ஏகப்பட்டவர் இருக்காங்க, இங்கே இருக்கிறாங்க. ஆனால் அந்த தளத்தை வந்து கைப்பற்றலை. அதுதான் முக்கியமான ஒரு விஷயமா வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். அப்போது இன்றைய காலகட்டத்துக்கு என்ன நம்ம செய்யணுமோ அதை செய்தோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கான அங்கீகாரமும் நம்ம நினைக்கிற சிந்தனை மற்றவர்கள் மத்தியில் பரப்பக்கூடிய ஒரு விஷயமும் வந்து இது வந்து ஈஸியாக வந்து நடக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிறேன். அதே மாதிரி சட்டங்களாக வரக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நம்மளோட படங்களில் பிரதிபலிக்க பிரதிபலிக்க மக்கள் மத்தியில் போய் சேரும் ஃபஸ்ட்டு. அப்புறம் இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இதெல்லாமே வந்து போடுவாங்க. உதாரணமாக ஜல்லிக்கட்டு ப்ரொடெக்டர்னு சொல்லலாம். ஜல்லிக்கட்டு ரொம்ப காலமாக போராடிட்டு இருக்காங்க. அந்த ஜல்லிக்கட்டை சார்ந்தவர்கள், அந்த மாடு வச்சுக்கிறவங்க, அந்த நிர்வாகம் அதை நடத்துறவங்க எல்லாரும் ரொம்ப காலம் போராடிட்டு இருக்காங்க. ஆனால் ஜிவி பிரகாஷ் அவர்களும் ஹிப்ஹாப் தமிழா ஆதி அவர்களும் ரெண்டு பாட்டை போடுறாங்க, ஒரு பாட்டை போடுறாங்க. பாட்டை போட்டதுக்கப்புறம் தான் அது எல்லா இடத்துலையும் வந்து போய் சேருது. அப்போ மக்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு, ஒரு விழிப்புணர்வு, ஒரு அதை பற்றின சில நாலேஜ் வந்து தெரிய வருமோ. அப்போ அரசாங்கம் என்ன பண்ணுது, மக்களுக்கு ஆதரவாக தான் செயல்பட முடியும். ஏன்னா மக்களை வந்து முட்டாளாவே வச்சிருக்கிறது அரசியல்வாதிகளுடைய ஒரு ஃபார்மேட்டு. ஆனால் இந்த மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு அடையும் போது அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாற்றிக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு மாற்றம் தான் அந்த ஜல்லிக்கட்டுலையும் நடந்ததை நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லாரும் மத்தியிலையும் தெரிஞ்சு போச்சு, எல்லாரும் வேணும்னு விருப்பப்படுறாங்க ஜல்லிக்கட்டுங்கிறவங்க. யாருக்குமே தெரியாம இருந்தது. இப்போ உள்ள காலேஜ் பசங்க கூட அது இருந்தால் நல்லா இருக்கும், நம்ம கலாச்சாரம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதோட நம்ம ஒன்றி தான் முன்னேறது. எல்லா அரசியல் கட்சியும் வந்து என்ன சொல்லுது, நானும் இது சப்போர்ட் பண்றேன், நானும் இந்த போராட்டத்தில் நான் பங்கேற்கிறேன், நானும் இதுக்கு ஆதரவாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வெளிப்படையாக ஆதரவு வந்து அதை நடவடிக்கையாக மாற்றுறாங்க. வெறுமனமே அறிக்கை மட்டும் இல்லாமல் ஒரு நடவடிக்கையாக மாற்றி அதை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வராங்க. வேறு வழி இல்லை, கொண்டு தான் வரணும் இந்த காலத்தில். அப்போ தான் நம்ம வந்து மக்கள் மத்தியில் நிற்க முடியும். இல்லைனாக்கா அவுட் ஆஃப் it ஆயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு நம்ம கிட்ட.
தோன்ற கருத்தை நம்ம என்ன மாற்றம் நிகழணும்னு நினைக்கிறோமோ அதை எழுத்துடையும். அதுதான் எழுத்தை வந்து நான் குறை சொல்லலை, அது முக்கியமான ஒரு அங்கம் தான். அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சொல்லிட்டு நம்ம யாருக்கு கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை இந்த முறையில் போய் சேர்த்தோம் அப்படின்னா மிகச்சிறப்பான ஒரு விஷயமாக இந்த காலகட்டத்துக்கு ஏற்றவாக எழுத்தாளர்களும் இந்த ட்ரெண்டில் தான் இருக்காங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுற விதமாகவும் அது இருக்கும். அதோடு சேர்ந்து நம்ம சரியான நபர்களையும் தேர்ந்தெடுக்கணும், அதையும் சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு எழுத்துக்கு இதுக்குன்னு போட்டால் நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சிவகாசிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது லட்ச ரூபா இழந்தவங்களாம் இருக்காங்க இந்த சினிமாவுக்குள்ள போய். அப்போ சினிமான்லாம் இல்லை, அதான் நம்ம யூடியூப்ல கூட நம்ம கருத்துக்களை வெளிப்படுத்தணும், அவ்வளோதான். நிறைய பேர்ட்ட போய் சேரணும். அதுக்கு என்ன வழியாலோ அதை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும், இதுவரை கேட்ட அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய நன்றி.